தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 105, நல்குரவு. குறள் எண் 1050. துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், ஒன்றுமே இல்லாத வறியர் வாழ்வை விட்டு துறவறமேற்க வேண்டியவரே ஆயினும் அவர் அப்படி துறவு மேற்கொள்ளாததற்கு காரணம் உப்புக்கும் கஞ்சிக்கும் யமனாக இருப்பதற்கே அவையாவது கிடைக்கிறதே என்பதினால்தான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், வறுமையில் வாழ்பவர் குடும்ப வாழ்க்கையை விட்டு துறவறம் மேற்கொண்டால் அவர்கள் வறுமையில் இருந்து விலகிச் செல்லலாம். ஆனால் அதற்கு முடியாத காரணமாக இருப்பது மூன்று வேளை வயிற்றுக்கான உணவு உண்ண வேண்டும் என்பதே. அதற்கும் உழைத்து ஆக வேண்டும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க அடிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.